நான் வந்து எப்பவுமே வந்து Pacharisi மாவு வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு கிலோ ரெண்டு கிலோ வந்து அரைச்சி வச்சுக்குவேன். அதாவது காய வச்சுல ஈரத்தோடு அரைச்சி மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா அப்பப்போ வந்து ஒரு கொழுக்கட்டை, புட்டு, எண்ணெய் இல்லாத பொருள், உப்பு ரெண்டு அந்த மாதிரிலாம் செய்யலாம் அப்படின்றதுனால இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். இந்த அரைச்ச மாவில் தான் இப்போ நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எதுக்காக நான் ஃபுல்லாக காமிக்கிறேன்னா அளவு எடுத்து செய்யலாம். நான் நமக்கு எப்போ எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து செய்யலான்றதுனால ஒரு அரை கிலோ அரிசிக்கு மேலே தான் இருக்கும் இந்த மாவு, அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து புட்டு தான் செய்ய போகிறேன். பாருங்க, நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு தட்டு வச்சுட்டேன். தண்ணி நல்லா சூடேறிடுச்சு. அது மேலே வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி போட்டு அரைச்ச மாவு வந்து இதில் போட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்படியும் நான் வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து கொழுக்கட்டைலாம் கூட அந்த மாதிரி சாப்பிட மாட்டார். வேர்க்கடலை எள்ளு போட்டு செய்கிறோம், பிடி கொழுக்கட்டை அந்த மாதிரிலாம் சாப்பிடவே மாட்டார். இந்த புட்டு மட்டும்தான் அவர் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இதுதான். அதனால் எப்போவுமே நான் ஸ்டாக் வந்து மாவு அரைச்சி, அதுவும் எண்ணெய் இல்லாத பொருள், உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லை, வெல்லம் சேர்த்துக்கிறோம், தேங்காய் சேர்த்துக்கிறோம், ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால எப்படி வாரத்துக்கு ஒரு நாளாவது நான் வந்து செஞ்சு கொடுத்துருவேன். நம்ம வந்து ரொம்ப அழுத்தக்கூடாது, அழுத்தம் கொடுக்காம அப்படியே கொட்டிட்டு இந்த துணியை வந்து லேசாக மூடி விட்டுட்டு இட்லி குண்டா மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நில அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். ஃபுல்லாக வந்து ஸ்டவ் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நம்ம புட்டு மாவு வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த மாவு வெந்த மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு உப்பு தண்ணி தெளித்து இன்னும் கொஞ்சம் மாவு பிசைஞ்சு இன்னொரு முறை வந்து நம்ம வேக வைக்கணும் புட்டுக்கு. அப்போ தான் வந்து புட்டு வந்து நல்லா பூ மாதிரி நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாவு வந்து போட்டுக்கலாம். மாவு வந்து சூடாக இருக்குது, கொஞ்சம் சூடாக ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம உப்பு தண்ணியில் வந்து உப்பு வந்து நனைச்சி வச்சுக்கலாம். அப்படியே உப்பு போடும் போது ஒவ்வொரு இடத்துல வந்து உப்பு படும், ஒரு இடத்துல வந்து உப்பு படாது. அதனால் தண்ணியில் வந்து ஒரு கிண்ணத்தில் உப்பு தண்ணி வந்து நனைச்சிக்கலாம். நம்ம ஸ்வீட் செய்கிறதுனால கொஞ்சமாக உப்பு இருந்தால் போதும், அதிகமாகலாம் இப்போ சேர்க்க வேணாம். பாருங்க, நான் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அந்த டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறேன். கட்டி இல்லாமல் மாவை வந்து நல்லா உடச்சிக்கணும், கட்டியே இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் நைஸாக வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நம்ம வந்து மாவு வந்து பிசைஞ்சிக்கணும். தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கணும், ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. பாருங்கள், உப்பு தண்ணி லேசாக தெளித்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். நம்ம மாவு எடுத்து இப்படி பிடிக்கும் போது கொழுக்கட்டை மாதிரி கீழே விழக்கூடாது, இப்படி இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா கரெக்டான பக்குவம். இதை நல்லா உதுத்து விட்டுட்டேன். இது கூடவே வந்து நம்ம தேங்காவும் சேர்த்து வேக வைக்கும் போது தேங்காவும் வந்துடும் மாவோட, சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் வந்து எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கலாம், நிறையா வேணும் தேங்காய் சாப்பிட்றவங்க நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நம்ம மாவு வேக வச்சோம். இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இட்லி குண்டால ஏற்கனவே நம்ம மாவு வேக வச்ச துணி போட்டு அதுலேயே வந்து நான் வந்து புட்டு மாவு கலந்து தேங்காயெல்லாம் போட்டு வச்சுட்டேன். இப்போ அதே மாதிரி துணி போட்டு மூடிடுவோம். எப்போவுமே மாவு போடும் போது ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் அழுத்தக்கூடாது. அழுத்து கொடுக்காம கொட்டி நம்ம அப்படியே வந்து மூடி வச்சிடணும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்து அந்த மாவு வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்து புட்டு மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு ஸ்பூனோ இந்த மாதிரி கத்தியாக வச்சு எடுக்கும்போது பாருங்கள், நல்லா பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா வந்துருச்சு மாவு. இப்போ எடுத்து நம்ம வெல்லம் போட்டு கலந்துக்கலாம். சூடாக இருக்கும், பார்த்து துணியில் எடுத்து இந்த மாதிரி தட்டில் வந்து போட்டுக்குங்க. நல்லா சூடாக வெல்லம் தேங்காய் வந்து நம்ம ஏற்கனவே சேர்த்ததுனால உங்களுக்கு பிடிச்ச ஏலக்காய் தூள் அந்த மாதிரி ஏதாவது போட்டு நீங்கள் கலந்து சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சுருக்கிற மாவு பார்த்தீங்கன்னா புட்டு மாவு வந்து எப்படியும் ஒரு அஞ்சு பேர் ஃபுல்லாக சாப்பிட்லாம். நான் வெல்லம் வந்து நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் கிலோ வெல்லம் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வெல்லமும் போட்டுக்கலாம், சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான ஒரு புட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து ஏலக்காய் பிடிச்சுன்னா ஏலக்காய் சேர்த்துங்க, நல்ல மணமாக இருக்கும். இது கூடவே வந்து நீங்கள் நெய் சேர்த்து கலந்து கொடுத்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு கப்பில் போட்டு கொடுக்கும்போது மேலே வந்து லேசாக நம்ம துருவின தேங்காய் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் இப்படி போட்டு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்க கூட இந்த புட்டு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி எண்ணெய் இல்லாத ஒரு டிஃபன் நைட்டில் சாப்பிட்டாலும் சரி, காலையில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலும் டிஃபன் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு அருமையான Pacharisi Maavu Puttu ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் புழுங்கல் அரிசிலே செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மாவில் விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம்.